அதனால நம்ம வந்து என்ன பண்ணுவோம், சரி இதை கொஞ்சம் பின்னாடி பேக்ரவுண்ட் வந்து ஒரு டார்க் கலர் கொடுத்துட்டோம் அப்படின்னா லைட்டு வெளிச்சம். ஏன்னா டைல்ஸ் தான் ஒட்டியிருந்தோம் முன்னாடி. இது வந்து பர்மனெண்ட்டாக கிடையாது. நம்ம வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோம்னா இதை அப்படியே நம்ம வந்து தூக்கி விட்டுறலாம். அந்த மாதிரி நம்ம வந்து வேணா இதில் வந்து பிளெயினாகவே இருக்கட்டுமா, இல்லை ஏதாவது வந்து ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டலாமா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் பார்க்குறவங்களுக்கு தான் உங்களுக்கு தான் தெரியும். சூப்பராக இருக்கும், நல்லா முருகலாக சூப்பராக இருக்கும். மைசூர் போண்டா தான் செய்ய போகிறோம். இந்த மைசூர் போண்டாக்கு என்னென்ன பொருட்கள்லாம் போட்டு எவ்வளோ மெஷர்மெண்ட்டை சேர்த்தோம்னா மைசூர் போண்டா நல்ல டேஸ்ட்டாக நல்லா கிடைக்கும் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இன்றைக்கி வந்து நான் கப் மெஷர்மெண்ட்டே சொல்கிறேன். இன்றைக்கி வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டம்ளரில் அப்படியே குவிச்சி எடுத்த மாதிரி மைதா மாவை எடுத்துக்கலாம். இதை நீங்கள் பார்க்குறதுக்கு வந்து இதில் பாருங்கள், இதை பார்க்குறதுக்கு நீங்கள் வந்து உளுந்த மாவில் செஞ்சீங்கன்னு தான் எல்லாருமே நினைப்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து ஜலிச்சுக்கலாம். ஏன்னா எப்படியா இருந்தாலும் நம்ம கடையில் வாங்குற மைதா மாவை கொஞ்சம் ஜலிச்சு போட்டிங்கன்னா தான் பரவாயில்ல. இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு மைதா மாவு அப்படின்னா கால் டம்ளர் அளவுக்கு பச்சரிசி மாவு. பாருங்க, இந்த அளவுக்கு இருக்க மாவு. இது இடியாப்ப மாவுலாம் நம்ம வச்சிருப்போம் இல்லையா, அந்த மாவே நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா கடையில் வாங்குற மாவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துக்குவோம் அப்படியே. பாருங்க, ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, பெருங்காயத்தூள் எல்லாமே ஒன்றா போட்டு அப்படியே ஜலிச்சிடலாம். பாருங்க, எல்லாமே ஜலிச்சாச்சு. பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணலாம், இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த டம்ளர்லேயே கால் டம்ளர் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து என்ன பண்ணுவோம், நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அப்போ தான் அந்த கட்டி கட்டியாக இல்லாமல் இருக்கும். சப்போஸ் ஆடையாக இருந்தால் கூட நல்லா மிக்ஸ் பண்ணும் போது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிரும். இதில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணியை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கோங்க, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு. இதுலேயே கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அப்புறம் துருவன இஞ்சி. இஞ்சி தட்டி போடாதீங்க, துருவி போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும்.
பச்சை மிளகா காரத்துக்கு சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா, கொத்தமல்லி இலை நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 வெங்காயத்தை நல்லா பொடியாக அப்படி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண வெங்காயத்தை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மாவை வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்க, இப்போ வந்து இந்த இதில் தயிர்லாம் ஒட்டியிருக்கு இல்லையா, இதையும் நல்லா கலந்து வச்சுக்குவோம். கலந்து வச்சுட்டு எவ்வளோ தண்ணி வேணுமோ பார்த்துட்டு போண்டா, அதாவது வடை மாவுக்கெல்லாம் எப்படி போடுவோமோ அந்த மாதிரி ஊற்றிக்கணும். ஏற்கனவே 1/4 டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருந்தேன். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தயிர் எதுக்காக சேர்க்குறோன்னா வடை மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், அந்த ஒரு புளிப்பு சுவையும் அதில் கிடைக்கும். இப்போ நல்லாயிருக்கும் நமக்கு. கொஞ்சமாக பேக்கிங் சோடாவோ இல்லைன்னா ஆப்ப சோடாவோ சேர்த்துக்குங்க. சேர்க்கும் போது தான் நல்லா புசு புசுன்னு நல்லா ஹோட்டல்லலாம் கிடைக்கிற மாதிரி நல்லா கிடைக்கும். இது யாராவது திடீர்னு வந்தவுடனே நீங்கள் செஞ்சீங்கன்னா நீங்கள் உளுந்த மாவுல செஞ்சீங்கன்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டாக இருக்கும். உப்பு மட்டும் பார்த்துக்கிட்டு போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் நேரம் வந்து எண்ணெய் காயிற வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். பாருங்க, இந்த மாவு நல்லா ஊறிக்கிட்டு இருக்கு, எண்ணெயும் காஞ்சிட்டு இருக்கு. அதுக்குள்ள நான் உங்களுக்கு ஒன்று என்ன சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பின்னாடி பேக்ரவுண்ட் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒயிட் கலர்ல தான் இருந்தது. நான் எங்கேயாவது வெளியில போகும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, அம்மா என்னம்மா நேர்ல பார்க்கறதுக்கு எங்க தெரியுறீங்க, கலரா தெரியுறீங்க, ஆனா வந்து வீடியோல பார்க்கும்போது ரொம்ப வயசான மாதிரியும் வந்து கலர் கம்மியாகவும் இருக்கே ஏம்மா அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் தான் நம்ம யோசனை பண்ணி பார்த்தோம், நம்மளுடைய பேக்ரவுண்ட் வந்து ஒயிட் கலர்ல இருந்ததுனால அதுக்கு மேட்ச் பண்றதுக்காக அது கொஞ்சம் டிம் பண்ணி பண்ணும் போது நம்ம அந்த மாதிரி தெரிஞ்சுது. அதனால நம்ம வந்து என்ன பண்ணுவோம், சரி இதை கொஞ்சம் பின்னாடி பேக்ரவுண்ட் வந்து ஒரு டார்க் கலர் கொடுத்துட்டோம் அப்படின்னா லைட் வெளிச்சம், ஏன்னா டைல்ஸ் தான் ஒட்டியிருந்தோம் முன்னாடி, அதனால அது மேலேயே வந்து ஸ்டிக்கர் வாங்கிட்டு வந்து ஒட்டியாச்சு. இப்போ ஒட்டிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து டார்க் கலர்ல இருக்கும், பார்க்கறதுக்கும் உங்களுக்குமே கொஞ்சம் நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஒயிட்டா இருக்கிறதோட இந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு இதுல நம்மளுடைய லோகோவோ இல்லை வேற ஏதாவது ஒரு ஸ்டிக்கர் வாங்கிட்டு வந்து பின்னாடி ஒட்டிக்கலாம் அப்படின்னு. இந்த இடத்துல வந்து ஸ்கிரீன் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஸ்கிரீனுக்குமே நல்லா தண்ணி வச்சு அதுல 2 குருவிங்க வந்து தண்ணி குடிச்சிட்டு இருக்க மாதிரியும் தாமரை பூலாம் இருக்க மாதிரி இந்த ஸ்கிரீனுக்கு இதை போட்டு விட்டுட்டோம். ஏன்னா இது வந்து பர்மனண்டா கிடையாது, நம்ம வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோம்னா இதை அப்படியே நம்ம வந்து தூக்கி விட்டுறலாம் அந்த மாதிரி. அதுக்காக இந்த மாதிரி வச்சாச்சு, சும்மா லைட்டா மைல்டா இருக்கட்டும் அப்படின்ட்டு.
இதை பிளான் பண்ணி செய்யறதுக்கே இவ்வளோ நாள் ஆயிடுச்சு எங்களுக்கு. சரி இதை செஞ்சுருவோம், அப்புறம் வேணா அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த இடத்துக்கு மட்டும் செய்யறதுக்கு நேற்று வந்து 8500 ரூபா ஆச்சு. இந்த ஸ்டிக்கர் வந்து ரெடி பண்ணி ஆள் கூலி எல்லாமே போட்டு எனக்கு செய்யறதுக்கு வந்து 8500 ரூபா ஆச்சு. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சதுன்னா இதில் வந்து என்ன மாதிரி நம்ம வந்து ஸ்டிக்கர் ஒட்டலாம் அப்படின்னு உங்களோட ஐடியா எப்படி ஏதாவது இருந்தால் இது பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நீங்கள் அமுச்சு விடுங்க. நம்ம வந்து வேணா இதில் வந்து பிளெயினாகவே இருக்கட்டுமா இல்லை ஏதாவது வந்து ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டலாமா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் பார்க்குறவங்களுக்கு தான் உங்களுக்கு தான் தெரியும். எனக்கு வந்து இந்த மாதிரி இருந்தாலே போதும், ரொம்ப வந்து கசகசான்னு இருக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த மாதிரி ஒட்டியிருக்கேன். இல்லை வேறு ஏதாவது ஐடியா இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், நான் பார்த்துட்டு எனக்கும் பிடிச்சிருந்ததுன்னா அந்த மாதிரி நம்ம ஸ்டிக்கர் ஒட்டிக்கலாம். இப்போ பாருங்க, எண்ணெயெல்லாம் காஞ்சிருச்சு. இப்போ மாவும் வந்து நல்லா ஒரு 10 நிமிஷமாக நல்லா ஊறிடுச்சு. வாங்க இப்போ இது வந்து எப்படி மைசூர் போண்டா எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். பாருங்க, ஒவ்வொரு வாட்டியும் நம்ம வந்து எடுக்கும் போது மாவு எடுக்கும் போது என்ன பண்ணணும், இந்த மாதிரி எடுக்கணும். பாருங்க, சூப்பராக எல்லாம் வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். பாருங்க, நல்லா மேலே நல்லா முருகலாக இருக்கு பாருங்க, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்க, இப்படி இப்படி எடுத்து இப்படி இப்படி போட்டுருங்க.
பாருங்க, சூப்பரான மைசூர் போண்டா ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு. நல்லா சட்னியை தொட்டுட்டு இப்படி சாப்பிட்டோன்னு வைங்க, வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் வடை மாவு அரைக்கணுன்ற அவசியமே இல்லை. இந்த மாவை டக்குன்னு எடுத்து நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்துக்கு நீங்கள் சனிக்கிழமையிலலாம், புரட்டாசி மாதத்துக்கு சனிக்கிழமையிலலாம் நீங்கள் வந்து இப்போ விஜயதசமி ஆயுத பூஜை வருது, இந்த மாதிரி போண்டாவும் நீங்கள் செஞ்சு வீட்டில் இருக்கவங்களுக்கு ஈவினிங்கில் ஒரு ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். இல்லைன்னா சாமிக்கு படையல் போடுறதுக்கு வச்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.